வணக்கம். இப்போ வேலையால் வந்த நான் என்னுடைய மனைவி அவர்கள் இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை ஸ்ரீதர் தியேட்டரில் சந்தித்தது சம்பந்தமாக நிறைய கோபத்தோட டென்ஷன் ஆயிருக்கிறார்.
இல்லை
அதனால் என்ன உடனே ஒரு வீடியோ ஒன்று போடணுன்றக்காண்டி கேமராவுக்கு முன்னால் இருத்தி இருக்கிறார். சொல்லுங்கள், நீங்கள் என்ன பார்த்தீர்கள், எதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்?
இல்லை, அது அவ அவ சந்தித்தது எங்களுக்கு என்ன, நான் சொன்னேன் இப்படி நியூஸ் ஒன்றை பார்த்தேன்.
ஆ,
என்னென்னு சொல்கிறது, எதிரும் புதிருமா இருந்த சந்திக்கிறன்றது மாதிரி தானே. இப்போ என்னடா
எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் சந்திப்பது மாதிரி இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். சரி, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்?
இல்லை, அதில் இப்போ ஒவ்வொரு தரம் கொஞ்சம் பிள்ளை சரி கதை சொல்லிருக்கணும். ஒவ்வொரு ஒரு கட்சிகள் ஒவ்வொரு எதிர்ப்பு கரி வந்து ஒவ்வொரு தரம் எதிர்ப்பு வெளிநாட்டிலேருந்து ஒரு பகுதி எதிர்ப்பு தெரிவிக்குது, சில பேர் ஆதரவு தெரிவிக்கணும்.
ம்
அதுக்கு சுமந்திர சில ஆட்கள் வெளியில் கதைக்கணும், மக்கள் சில வ- வழி வழி அமைப்புகள் வேறு வேறு
சரி, எனக்கு உங்களை அளவுக்கு எனக்கு அரசியல் தெரியாது. ஆனால் நான் பார்த்த அளவில் சி வி கே சிவஞானம் அவர்களை பார்த்தேன். கேரக்டர் சரி, இதில் வந்து கேரக்டர் மிக முக்கியம். எப்படி இப்போ எலன் மஸ்குக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் சண்டை நடக்குது இல்லை, கூடா நட்பு கேடாய் முடிந்தது, அந்த சண்டை நடக்குது.
முடியும்
அது வந்து கேரக்டர், ரெண்டு கேரக்டர்கள் மோதுது, ரெண்டும் எதிரும் புதிரும். எலன் மஸ்க் தூர நோக்கு பார்வை, டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன நடக்குது இப்போ என்ன நடக்குது, ஏதாவது போன வாரம் நடந்த பெரிய வேற கதைக்கிறாரோ, இப்போ என்ன நடக்குது, பிறகு நாளைக்கு அது மறந்துடுவார்.
இல்லை,
அடுத்தது எலன் மஸ்க் தூர நோக்கு பார்வை. அப்போ ரெண்டும் பொருந்துமோ?
இப்போ கஷ்டம்.
சரி, அதோட இப்போ சி வி கே சிவஞானத்துக்கு வாரம். சி வி கே சிவஞானத்தை நான் ஒரு முறையும் பர்சனலாக காண இல்லை. ஆனால் அவர் பேசு பேசுகிற சில வார்த்தைகள், அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய பெர்சோனா, பெர்சோனா என்றால் உங்களை காட்டிக்கொள்ளும் விதம், எனக்கு பார்க்க அவருக்கு ஃபீலிங்ஸ் இல்லை. ஃபீலிங்ஸ் என்றால் உணர்வுகள் கொஞ்சம் குறைவு. அதனால அவருக்கு இது நார்மலாக தெரியுது. ஓ, இது இது வந்து செயல், இது வந்து அரசியலுக்கு இந்த நகர்வு தேவையானது, அதனால அவர் போய் சந்திச்சேன். இங்கே உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மக்கள் கொந்தளிக்கிறார். ஆனால் ஒரு செயல் திட்டத்தை கொண்டு போகணும் என்றால் இப்படியான அவருடைய பெர்சோனாவே அதை காட்டுது, அந்த செயல் திட்டத்தை நோக்கி போறவர் என்றது.
இப்படியான இதழ் செய்யத்தான் நகர்வு
அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ் மிக குறைவு நினைக்கிறேன். அவரோட நெருங்கி பழகினவர்களுக்கு சிலவர்கள் இருந்திருக்கலாம். மறுபக்கத்தில் டக்ளஸ் தேவானந்தாவை எடுத்துக்கொள்ளுங்கள். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகம். உள்ளுணர்வு அசைக்க முடியாது டக்ளஸ் தேவானந்தாவை. இன்று வரை டக்ளஸ் தேவானந்தா உயிரோடு இருக்கிறார் என்றால் அதற்கு அவருடைய உள்ளுணர்வு தான் காரணம். ஈபிஆர்எல்எஃப் அமைப்பை சுட்டுக்கொள்ள
இந்தியாவில்
இந்தியாவில் வச்சு சுட்டுக்கொள்ளப்பட இவரும்
கொலை செய்ய அந்த டைமில்
கொலை செய்யப்பட வேண்டிய ஏதோ அவருடைய உள்ளுணர்வு ஏதோ ஒன்று அவருக்கு போகவிட இல்லை.
தான் போய் சின்ன சம்பவம்
அதே மாதிரி பல இடங்கள்ல அவருடைய உள்ளுணர்வு காப்பாற்றி காப்பாற்றி கொண்டே வந்தது.
தப்பிச்சு
அவருடைய உள்ளுணர்வு பல இடங்கள்ல சரியாக வேலை செய்யும், ஒரே ஒரு இடத்துல தவறாக வேலை செய்தது. எப்ப சொல்லுங்க அப்ப? ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் வெல்வார் அவர் நம்பிட்டார். ஏனென்றால் அமெரிக்கா ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழுமையாக ஆதரவு அளிக்குது. ஆதார சிக்கல்ல இருந்து நாட்டை மீட்டெடுத்தவர் ரணில் என்ற பேர் ரணிலுக்கு இருக்கு. அப்ப மக்கள் ஆதரவு ரணிலுக்கு தான் இருக்கும் என்று அவருடைய உள்ளுணர்வு சொல்லிச்சு. அது மிக மிகப்பெரிய ஒரு தவறாக போய்விட்டது.
நாங்களும் ஆரம்பத்தில் எதிர்பார்த்து நாங்கள் சேர்ந்து
பலர் எதிர்பார்த்தாலும் ரணில் வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பேக்கப் இருக்கிறபடியா. சரி, ஒரு ஒரு இடத்துல உள்ளுணர்வு பிழைத்திருக்கிறது. இந்த உள்ளுணர்வு வயது போக போக உள்ளுணர்வு வேலை செய்யறது கொஞ்சம் குறையும். அது இயல்பாகவே. அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இபிடிபியோட சேர்றது தவறு என்று நீங்க சொல்றீங்களா? இல்ல, இதே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சரத் பொன்சேகாவோட சேர்ந்தது தானே.
அந்த போர்க்காலத்தில்
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போர் முடிஞ்சு அடுத்த வருஷமே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சரத் பொன்சேகாவோட சேர்ந்தது, ஜேவிபி கட்சியோட சேர்ந்தது. சேர்ந்துதான் மஹிந்த ராஜபக்சவை எதிர் எதிர்த்தார். அப்ப இந்த கேள்விகள் வந்ததா என்று எனக்கு தெரியல.
அவை என்ன சொல்ல விட இது நிர்வாகம் அமைக்கிற ஒரு கூட்டம், நிர்வாகம் சம்மந்தப்பட்டதானே. நிர்வாகத்துக்கு கட்சி தாங்கள் கூட்டணி செய்யல, தாங்கள் வந்து டக்ளஸோட வந்து கூட்டணி செய்யல, அவற்றை ஒரு பங்கும் இருந்தால் தான் அந்த அவருக்கு ஒரு மக்களுக்கு சேவையாற்றுறதுக்கு. இப்போ சச்சமே நிர்வாகம். ஆனால் இப்படி சனம் எதிர்த்த உடனே என்ன நடந்ததுண்டா, ஆரம்பத்தில் அவர் சித்தார்த்தன் கதைக்க வேண்டியிருந்தால் தானே. டக்ளஸ் அதில் ஓப்பனாக சொல்கிறார், சித்தார்த்தனம் என்னோட தொடர்பு கொண்டவர், சந்திக்கிறது கூப்பிட்டு சொன்னவர், நான் இனி முடிவெடுக்கலைன்னு சொல்லி சொன்னார் வரிவினமென்று. ஆனால் படக்கண்டு இந்தியாவில் குமார் பொன்னம்பலம் ஐடியா இருந்த குமார் பொன்னம்பலம் ஜனம் கொஞ்சம் விரும்பலைன்ற உடனே பொய்யான வதந்தி எல்லாம் வந்தது இணையதளங்களில், நாங்கள் அப்படி ஒரு முடிவே எடுக்கலைன்னு படக்கண்டந்தால் மாறிட்டுது. ஆக்கள் நாங்களே இப்படி தானே, நாங்கள் பக்கத்து வேலி வேலிக்கு சண்டையாக தான் இருக்க மொழிய இப்போ இப்போ எங்களை வந்து மரியாதை இல்லாமல் வெளிநாட்டில் வேறொரு நாட்டுக்காரன் எங்களை கேவலமாக கழிச்சுவன் எங்களை அடிமையாக்கி போட்டு போவோம். நாங்கள் அதை பெருசாக கேள்வி கேட்க மாட்டோம். ஒரு இப்போ இங்கிலாந்துன்ற ஆடி ஆட்சிக்குள்ளே நாங்கள் அடிமையாக இருந்தோம், ஒல்லாந்த ஆட்சியில் இருந்தோம், அப்போ எல்லாம் கேள்வி வரையில எங்களுக்கு.
ம் பிரச்சனை இல்லை. ம்
பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எங்களோட வேலியில் ஒரு சொட்டு வேலியை தானே எங்களை சண்டை வாரது. அதே மாதிரி தான் இது தமிழனுக்கு நாங்கள் கூட்டு உடனேக்கா வெள்ளைக்காரனுங்களை மண்டையில் கூட்டிகிட்டு போகலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அதான். ம் வெள்ளக்காரன் சமயத்துல கேள்வி கேட்டவர் காந்தி போன்றவர்களும் இருக்கிறார்கள் இந்தியாவில்.
ஓ அது ஒன்று, அதை நாங்கள் ஆதரிக்கத்தான் வேணும். அப்படியானவே இருக்கிற அப்படியானவே இருக்கணும் தான், அதை இல்லைன்னு சொல்ல
அப்படியானவர்கள் நேரு, காந்தி அப்படியானவர்கள் இருக்கிறார்கள். உண்மையா நேரு காந்தி அவர்களை சொல்லியிருக்கேன். உண்மையாவே எனக்கு எனக்கு உண்மையா பர்சனலாவே எனக்கு ஒரு பெருமையாகவும் இருக்கிறது.
பெருமையாக இருக்கும்.
எனக்கு ஒரு புஜம் அகன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வேற.
ஏனண்டா அடிமையாக போயில
ஓ அந்த தைரியம் அந்த தைரியம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வல்லரசை வல்லரசை எதிர்க்கிற அந்த தைரியமும் தனி மனித அந்த தன்மானமும் வந்து காட்ட வேண்டிய இடத்துல காந்தி காட்டினார்.
மனித
இஸ்லாமியனோட ஹாட்டே இல்லை, வேற இனத்தவனோட ஹாட்டே இல்லை, தன்னுடைய சக மொழிக்காரர்களோட ஹாட்டே இல்லை, வெள்ளக்காரன் என்று மாபெரும் வெள்ளரசோட காட்டினார் காந்தி. தமிழர்கள் என்னென்றால் தங்களுக்குள்ள தங்களுக்குள்ள வீரம் காட்டினார்.
இல்லை
வெள்ளக்காரன் இருக்கு மட்டும் சிங்களவன், தமிழர், முஸ்லீம்கள் மூன்று பேரும் ஒற்றுமையா இருந்தீங்களானே, அப்ப எங்க போச்சு உங்களோட வீரம்? வேணுமெண்டா அநாகரிக தர்மபாலா போன்ற ஒரு சிலர் சும்மா ஒரு வெள்ளக்கார பிக்குவோட சேர்ந்து ஆங்கில, அதுவும் பிரிட்டிஷ் ஆங்கில பிக்குவோட சேர்ந்து சும்மா ஒரு சீன் போடலாமே ஒழிய கடைசி வரை வெள்ளக்காரனுக்கு எதிராக இலங்கையில போராட்டம் நடக்கல.
இல்லை இந்த இப்போ
இப்ப மட்டும் உங்களுக்கு ஆயிரம் பிரிவு வந்துட்டு, நாளைக்கு ஒரு வெள்ளக்காரன் வந்தா அவ்வளவு பேரும் பேசாம இருப்பீங்க.
அது ஒன்று இல்லை. இன
இப்படி நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்க பேசாம திரும்ப வெள்ளக்காரன்டையே நாட்டை ஒப்படைச்சிருங்க.
மனித உரிமை மீறல், மனித இனம்னு பார்த்தா மனித உரிமை மீறல் எங்கட தமிழருக்கு தமிழர்கள் தான் இது. அதுக்கு நடந்தது மனித உரிமை மீறல்.
ம் அதெல்லாம் பய படுவான். இப்ப செம்மணியில எல்லாம் தோண்ட தோண்ட எலும்பு கூடல் வந்து ஒன்று இருக்கு.
அதான் இதுகளெல்லாம்
விடுதலை புலிகள் அமைப்பு செய்த மிகப்பெரிய ஒரு தவறே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கினது. விடுதலை புலிகள் அமைப்பு த அரசியல் கட்சியை தங்களை அறிவிக்கணும் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அறிவிக்காமல் தங்கட இயக்கத்தில் இருக்கிற அரசியல் பிரிவையே தேர்தலில் நிறுத்தி இருக்கணும். வெளியிலிருந்து பொதுவாக்களை கொண்டு வரோம் என்று சொல்லி இந்த அயர்லாண்டில் சின்ஃபெயின் ஐரிஸ் போராளிகள் என்ற மாதிரியை பயன்படுத்தி உருவாக்க வழிகிட்டு அது கடைசியில் பிற அது ஒரு மிகப்பெரிய
பிள்ளையார் பிடிக்க குரங்கானாதையா விடுதலை
பிள்ளையாருடைய குரங்கான கதையாக மட்டும் இல்லை, அந்த குரங்கு இப்போ பூதமாக வந்துட்டு விளங்க நான் உங்களுக்கு சொல்றது. இவர்களுக்கு போராட்டத்திலையும் இவர்கள் இருக்கே இல்லை, ஒரு இவர்கள் என்ற குடும்பத்தில் யாராவது உறுப்பினர்கள் யாராவது உயிரிழந்திருப்பார்களாண்டா எனக்கு சந்தேகம்.
இல்லை இல்லை பாதிக்கப்படவும் இல்லை போராட்டம்
தனிப்பட்ட ரீதியில் ஒரு இதுவும் இல்லாமல் நோகாமல் நோங் நுங்குதுங்கிறவர்கள் என்றால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்கள் என்று சொல்லலாம்.
தமிழ் அது உண்மை.
விடுதலை புலிகள் செய்த தவறுகளில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்ற உருவாக்கினது மிகப்பெரிய தவறு.
இவைக்கு ஆதரவு கொடுத்தது
அது உருவாக்கி இருக்கலாம், அரசியல் பிரிவு ஒன்றை உருவாக்கி போட்டு விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த போராளிகளே நல்ல கல்வியற்ற
அரசியல் அறிவு
அரசியல் நுண்ணறிவு உள்ள அந்த போராளிகளையே பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம். இவர்கள் அங்கே இருந்த ஆசிரியர் ஒருத்தரையும் வழக்கறிஞர் ஒருத்தரையும் சம்பந்தனையும் அழைத்து அரசியல் செய்ய விட்டது. இப்ப எப்படி ரணில் விக்ரமசிங்கவை கிட்ட கொண்டு போய் நாட்டை கொடுக்க அவர் கொண்டு போய் ஐஎம்எஃப் கிட்ட அடகு வச்சாரு, அதைத்தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்தது. இவ்வளவு நான் உங்களுக்கு சொல்றேன்.
விளங்கு விளங்கு
ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய கேரக்டர். இப்ப காந்தியிடம் கொண்டு போய் நீங்கள் காந்தியிட்ட கொண்டு போய் இப்படி இப்படி ஒரு எங்களோட தமிழ் தேசிய என்ன விடுதலை புலிகள் அமைப்பு அரசியல் பிரிவாக இருங்கொண்டா அவர் விசுவாசமாக செயல்படுவார்,
இவைக்கு விசுவாசமே இல்லை.
விசுவாசமாக செயல்படுவார். அதே சமயம் விடுதலை புலிகள் தவறு விட்டால் தவறுன்னு சொல்லி போடுவார்.
இவர் இங்கால பக்கமும் பா பாம்புக்கு தலை தலை என்ன வாழும் மீனுக்கு விலாங்கு மீனுக்கு தலையையும் காட்டுற குணம் காந்திக்கு இருக்காது.
வாழும் தலை இதுவே அப்படித்தான்
இவர்கள் வந்து மிக சாதுரியமானவர்கள், மிக கிளவரானவர்கள்.
தங்களோட தங்களோட
இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இந்த தமிழ் அமைப்புகள் பதவியை தக்க வைக்கிறதுக்கு என்னவும் செய்வார்கள்.
பதவியை தக்க வைக்கிறதுக்காண்டி
வேதனை தான் நண்பர்களே, வேதனை தான். ஏனென்றால் எனக்கு சிவிகே சிவ சிவஞானம் மீதோ டக்ளஸ் தேவானந்தன் மீதோ எனக்கு எந்தவித தனிப்பட்ட கோபம் இல்லை. எனக்கு அவர்கள் தனிப்பட்ட முறையிலும் தெரியாது. ஆனால் அவர்களுடைய பெர்சோனாவை பார்க்க ஒருத்தருக்கு உணர்வுகள் கொஞ்சம் கூட இல்லைன்னு தெரியுது. மற்றவர் வந்து உள்ளுணர்வை வச்சு செயல்பட்டவர். இப்போ அவருடைய வயதாகினால அவருடைய உள்ளுணர்வு சரியா வேலை செய்யல மாதிரி இருக்கு. டக்ளஸ் தேவானந்தர்
இல்லை வெளியே போய்க்கு என்ன செய்யறது, வேறு வியலாக போய் அடிச்சு கேட்க
வெளியே போயக்க ஒரு மரியாதை நிமித்தம் அவர் பேசினதுல நான் தவறுன்னு சொல்லல, அவரை பேசி பேசுறேன்.
அவர் வந்து உடனே ஓமன்னு சொல்லல. வெளியில் வந்து தாங்கள் தங்களோட ஆக்களோட கதைச்சு தாங்கள் முடிவு சொல்கிறோம், ஆறுதலாண்டு டைம் இருக்குது, காலம் இருக்குது, டைம் சொல்கிறோம்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் மக்கள் உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து மாற்று கருத்து இருக்கும் இல்லை?
ம் இல்லை இல்லை சரி இல்லை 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 சே சே ஐ மீன் ரெண்டு பேர்ட்ட முடிவும் ஓ எனக்கு கண்டா இவன் முடிவா பிள்ளையாட்டுன்னு சொல்லல.
நீங்கள் என்னதுக்கு நீங்கள் உங்களை உண்மையை சொல்லுங்க. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதை வெளிப்படையாகவே சொல்லுங்க.
அது இப்போ தெரியாது. இப்போ இப்படி மக்கள் எதிர்ப்பு வரைக்க சேர போகிறன்றவையும் பயத்தில் சேரல. முதல் போய் டக்ளஸோட கதைக்கிறதுக்கு இவைக்கு முதலே ரெடியானவையே.
இல்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து முன்கதவால போய் கதைச்சிருக்கு, பின்கதவால கதைக்கிறதுக்கு பலர் வர்றாரு. விளங்க நான் உங்களுக்கு சொல்றேன், பின்கதவால கதைக்கிறதுக்கு பலர் வர்றாரு.
அது சரி.
அது இவ்வளோ அரசியலும் பார்க்க உண்மையாகவே எனக்கு தலை சுத்துது, உண்மையாகவே தலை சுத்துது. இதுக்கு பதிலாக ஒன்று செய்யலாம், சீனால இருக்கிற மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட பார்ட்டியை இலங்கையில் உருவாக்கி போட்டு வேறு எந்த கட்சியுமே இருக்கக்கூடாதுன்னு வேற ஒரே ஒரு கட்சி, சீனாவை மாதிரி ஒரே ஒரு கட்சி நாட்டை செம்மையாக நடத்தி. இன்றைக்கு சீனாவை பாருங்க, எங்கே இருந்த நாடு எங்கே வளர்ந்து நிற்கிறேன்.
ஒரு கட்சி
அமெரிக்காவே பயப்படுறாங்க. ஒரே ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அப்படி ஒரு ஒரு கட்சி பாடசாலையிலிருந்து மாணவர்களை பழக்கி படிப்பிச்சு அதில் திறமையானவர்களை இந்த மாதிரி பதவிகளுக்கு கொண்டு வந்து ஒரு செய்தால் என்ன? ஏன் இப்படி இந்த பாருங்க, இதுக்கு இவ்வளோ நேரத்தை எனர்ஜியை வேஸ்ட் ஆக்கி எங்களையும் மக்களையும் டென்ஷன் ஆக்கி என்ன பிரயோசனம்? மக்களுக்கு என்ன நடந்திருக்கு இதுவரை? என்ன நடந்திருக்கு? கடைசியில பிரச்சனையில உருவாக்கி டென்ஷனை உருவாக்கி மக்களுக்கு உண்மையான பிரச்சனை அதுவா இதுவா பிரச்சனை? நகரசபையில கூட்டமைப்பு இருக்கிறதா பிரச்சனை? வேலை இல்லா பிரச்சனை, விலைவாசி உயர்வு, இதுதானே உண்மையான உங்களோட பிரச்சனை. வேலை இல்லா பிரச்சனை, விலைவாசி உயர்வு, சமூக ஒழுக்கம் குறைகிறது, வன்முறை அதிகரிக்கிறது, போதவஸ்து பாவனை அதிகரிக்கிறது, வீதி விபத்துகள் அதிகரிக்கிறது. இதுதானே உண்மையான பிரச்சனை உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே இருக்கு. ஆனா அந்த கண்ணுக்கு முன்னாலே இருக்கிற பிரச்சனையை விடுத்துட்டு ஒரு நாடகம் ஒன்றை நடங்க நடங்க அரங்கேறுது. அந்த நாடகம் வந்து இலங்கையில மட்டுமில்லை, இங்கிலாந்துலேயும் நடக்கிறது. பார்க்குறீங்க இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் நடக்கிற கோமாளி கூத்துக்களை. இப்போ மூன்றாவது உலக யுத்தத்துக்கு அழைச்சி செல்றாரு அவங்களை.
இது உண்மையா தேவையா? இந்த ஜனநாயகம்ன்ற ரீதியில நடக்கிற நாடகம், காசையும் பணத்தையும் விரயமாக்கி என்ன கொள்கை, என்ன பாலிசி, ஒண்ணுமே இல்லையே.
ஒன்றும் இல்லை,
என்ன தலைமைத்துவ பண்பு? நல்லவர்களெல்லாம் பேசாம வீட்டுக்குள்ள முடங்கி கொண்டு இப்ப என்னுடைய யூடியூப்பை பார்த்துட்டு தம்பி சொல்றது சரிதான் போல இருக்கு, எதுக்கு நான் கமெண்ட் பண்ணி எந்த பேரை கெடுக்காமல் பேசாம இந்த பக்கத்தால போவோம். அப்படித்தான் உண்மையா நல்லவர்கள். நான் கூட அப்படிதான் இருந்தேன். உண்மையா அப்படித்தான் இருக்கிறார். உண்மையா நல்லவர். ஏன் இது இந்த சோழி எங்களுக்கு சொல்றது சரிதான், தெரியாத மாதிரியே இருந்துருவோம், இருக்கிற இடம் தெரியாம இருந்துருவோம். இப்படித்தான் நல்லவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கெட்டவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்துட்டார்.
அது இருக்கக்கூடாதா?
உண்மையா எலன் மஸ்க் ட்ரம்பை பற்றி எனக்கு கதைக்கணும்னு நிறைய ஆசை. எனக்கு சரியான விருப்பம் என்னன்னா ரெண்டு கேரக்டர் ரெண்டு கேரக்டர்கள் எனக்கு நல்லா தெரியும், எப்படிப்பட்ட கேரக்டர்கள் ரெண்டு ரெண்டு அதை பற்றி கதைக்கணும்னு சரியான ஆசை. ஆனால் என்னுடைய மனைவி இல்லை இல்லை சிவி கே சிவஞானத்தை பற்றி கதைக்கணும் என்று அவர் சரியான டென்ஷனாக இருந்தால் இப்போ நான் அவன் முழு நேரத்தை நானே உறிஞ்சி கொண்டேன். ஸோ வேற என்ன நண்பர்களே,
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எலன் மஸ்க் ட்ரம்பை பற்றி கதைக்கணும்னு நினைச்சேன். எனக்கு எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, என்ன ஒன்றும் செய்யலாம். என்ன நான் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, எனக்கு உண்மையாகவே மழை பெய்யுது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.